எம் அரசு மேல்நிலைப்பள்ளி ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறேன். எனது பெயர் வி. சுகாதி. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பரதம் எங்களது பெருமை. பிரச்சனை பிரச்சனைக்கான காரணம் கலாச்சாரம் அந்நிய நாட்டு மோகத்தினால் அழிந்து போகும் அபாயம். பிரச்சனைக்கான விளைவு விளைவு கலாச்சாரம் அழிந்து போகும் ஏற்படுதல். பரதநாட்டிய கலை. நாங்கள் பரதநாட்டிய கலையை பற்றி எழுதுவதில் மிகவும் பெருமைப்படுகிறோம். பரத பரதநாட்டியம் பிறந்த ஊராக எங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருப்பனந்தாள் தாலுகாவில் உள்ள பந்தநல்லூர் ஊரை சொல்வார்கள். பரதநாட்டியம் தொன்மையான இந்தியாவின் பாரம்பரிய நடன வடிவங்களில் ஒன்றாகும். இது பாவம், ராகம், தாளம் ஆகியவற்றின் ஒருங்கிணைப்பாகும். கோயில்களில் பெண் கலைஞர்களால் நிகழ்த்தப்பட்ட இந்து மத கதைகள் மற்றும் பக்திகளை வெளிப்படுத்தியது. கூத்தரும் பாணரும் பொருணரும் விறலியும் என்ற தொடங்கும் தொல்காப்பிய பாடல் ஆடல் பாடலை தொழிலாக கொண்ட கலை சமூகத்தை பற்றி பற்றி குறிப்பிடுகிறது. இது கோவில் நடனமாக இருந்தது. சதிர் நடனமாக பின்னாளில் பரவலாக பின்பற்றது. தேவசா தேவதாசி மரபில் சதிர் என்ற பெயரில் இது ஆடப்பட்டது. இதன் முக்கிய அம்சங்கள் பாவம், ராகம், தாளம் ஆகும். நடனத்தின் அசைவுகள் வளைந்த கால்களால் வகைப்படுத்தப்படுகின்றன. இருபதாம் நூற்றாண்டு இருபதாம் நூற்றாண்டுக்கு முன்பு பொது மேடைகளில் பரதநாட்டியம் காணப்படவில்லை. பால சரஸ்வதி போன்ற கலைஞர்கள் இதை உலக அரங்கில் பிரபலப்படுத்தினர். பரதநாட்டியம் என்பது தமிழ்நாட்டின் கலாச்சார அடையாளம். Thank you.